இயேசு நாமத்தினால இந்த திங்கட்கிழமை காலையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன் சுகமாய் இருப்பீர்களாக இருப்பீர்களாக சந்தோஷமாய் இருப்பீர்களாக பதினாறாம் பதினேழாம் பதினெட்டாம் வசனங்களில் இருந்து உங்களோடு நான் பேச விரும்புகிறேன் பதினாறாம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறது நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் வேலத் மச் அடுத்த வசனம் அதற்கு ஆதாரமாய் சொல்லப்படுகிறது எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜவுமணினான் அப்பொழுது மூன்று வருஷமும் ஆறு மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை மறுபடியும் மறுபடியும்பம் பண்ணினான் அப்பொழுது வானம் மழை பொழிந்தது பூமி பலனை தந்தது இந்த காலை வேளையில் ஊக்கமான ஜபத்தை குறித்து நான் உங்களோடு பேச விரும்புகிறேன் நீங்கள் இன்றைக்கு காலையில ஜபித்தீர்களா வேதம் வாசித்தீர்களா ஒருவேளை ஐந்து மணி ஆயிருக்கிறதுனால வாசிக்காமல் இருக்கலாம் ஆனால் எழுந்தவுடன் தேவனுக்கு குட் மார்னிங் ஹோலி ஸ்பிரிட் என்று சொல்லி பெனே சொல்லுவார் குட் மார்னிங் ஹோலி ஸ்பிரிட் எழுந்த உடனே காலை வணக்கம் அவர் நம்மோடு கூட இருக்கும்படியாக அவர் அழைத்து நடக்குதல் அப்ப அப்படி வரும்பொழுது நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் வேலனு இருக்கிறது இதை ஏன் சொல்லுகிறார் என்று கேட்டால் சபையில் ஒருத்தன் வியாதி பட்டான்னு வச்சுக்கிடுங்களேன் அப்போது மூப்பர்கள் வந்து அவனுக்கு எண்ணெய் பூசி ஜபம் அடக்கடுவார்கள் அப்போ விசுவாசம் உள்ள ஜபம் ஆனியில் இங்கே இந்த இந்த மூன்று வசனங்களில் ஜபத்தை குறித்து மூன்று காரியம் சொல்லியிருக்கு ஒன்று விசுவாசம் உள்ள ஜபம் ரெண்டாவது ஊக்கமான ஜபம் மூன்றாவது கருத்தான ஜபம் நம்முடைய ஜபம் எப்படி இருக்கு அண்டவரை இந்த காலை எப்படி கத்தா தோத்திரம் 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 ஆசீர்வதி ஆமேன் அப்படின்னு போயிடுறோமா இல்லையா ஊக்கமாக நம்ம ஜெபம் பண்ணுறோமா கருத்தா ஜோமிடுறமா விசுவாசமா ஜோமிடுறோமா ஸோ நம்முடைய ஜபத்தில் காணப்பட வேண்டிய மூன்று அம்சங்கள் ஒன்று விஸ்வாசத்தோட அவரிடத்தில் கேட்டால் இதை பெற்றுக்கொள்வேன் என்று நம்ம இடத்தில் விசுவாசித்தால் அது உங்களுக்கு உண்டாகும் என்று வேதத்தில் சொல்லியிருக்கிறது ரெண்டாவது ஊக்கமான ஜபம் கர்த்தர் பதில் அளிக்கும் வரைக்கும் அவர் விடமாட்டேன் யாக்கோ பூஜவும் அன்றுவரை என்னை ஆசீர்வதித்தால் ஒழியவுமே விடமாட்டேன் கருத்தவன் ஜபத்து ஆசீர்வதிச்சார் அவன் பேரை மாற்றினார் மூன்றாவது கருத்தான ஜபம் எலியா என்ப நம்மை போல பாடுள்ள உங்களை மாதிரி என்ன மாடு அவனுக்கும் பாடம் ஒரு ரொம்ப விசேஷமான பெரிய ஆள் கிடையாது ஆனால் அவன் கருத்தாய் ஜபம் பண்ணினான் மூன்றரை வருஷம் மழை பெய்யல மறுபடியும் ஜவம் பண்ணா மழை பெஞ்சிருச்சு உங்களுக்கும் தேவனுக்கும் கொடுத்திருக்கிற அந்த அதிகாரம் என்ன தெரியுமா இயற்கையை கூட நிறுத்தத்துக்கு தான் அளவுக்குள்ள அதிகாரத்தை கொடுத்துருக்கிறார் ஆனால் அது நிபந்தனையோடு உள்ளது அதிகாரம் நிபந்தனை விசுவாசம் உள்ள ஜபம் ஊக்கமான ஜபம் கருத்தான ஜபம் இந்த காலவேளையில இந்த வார்த்தைகளினாலே உங்களோடு நான் பேசிக்கொள்ள சொல்ல விரும்புகிறேன் என்று கேட்டால் உங்கள் ஜபம் விசுவாசம் நிறைந்த இருக்கட்டும் உங்கள் என்னுடைய ஜபம் ஊக்கமான இருக்கட்டும் உங்கள் என்னுடைய ஜபம் கருத்தான ஜபமாக இருக்கட்டும் மூன்றுக்கு விதத்தில் உள்ள ஜபங்கள் செய்தால் அவைகளுக்கு பதில் கிடைக்காமல் போகவே போகாது ஒரு பிதாவை இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் இந்த காலவேளையில் ஜபத்தை குறித்து எங்களுக்கு சொல்லிக் ஆம் ஆண்டுவரே எங்களுடைய ஜபம் விசுவாசம் உள்ள இருக்க வேண்டும் எங்களுடைய ஜபம் ஊக்கமான இருக்க வேண்டும் எங்களுடைய ஜபம் கருத்தாய் உள்ள இருக்க வேண்டும் இந்த மூன்று ஜபங்களுக்கும் ஆண்டவர் ஒரு உடனடி பதில் அளிக்கிறீர்கள் நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம் எங்கள் வாழ்க்கையில இந்த நாளில் அது உண்மையா இருக்கும் ஒரு விஷயம் அப்படி செய்ததற்காய்வின் நாமத்தில் பிதாவே ஆமேன் இடைவிடாமல் ஜோமனிப்படி கருத்தர் சொல்லியிருக்கிறார் அல்லாவிட்டால் நப்போஸ் நாய் பவுல் மூலமாய் உங்கள் ஜபம் இடைவிடாமல் உள்ள ஜபம் இருக்கட்டும் விசுவாசம் உள்ள ஜபம் ஊக்கமான ஜபம் கருத்தான ஜபம் இந்த நாள் முழுச அப்படி செய்ய கருத்தரை உங்க காட் Bless you, my brothers, sisters, my children, abundantly again and again. Amen.